கொண்டு வந்து கொடுத்து இந்த மணக்குழி மரணங்களை தடுப்போம் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக சென்று பாதி தூய்மை பணியாளர் இறப்புக்கு காரணம் நுரையீரல் நோய்தான். ஆகவேதான் அரசாங்கம் தெரியாமல் தரவில்லை. முகக்கவசத்தை கவசத்தை நீங்கள் நிச்சயமாக அணிய வேண்டும், கையுறை அணிய வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே அந்த கையுறைக்குள்ளே ஈரம் போய் கையுறையிலே அரிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னார்கள். அதையும் தாண்டி நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அதிகாரத்திலே என்ன கோரிக்கை என்றால், ஐயா யூஸ் அண்ட் த்ரோ என்று சொல்வார்களே, அதே போல ஒரு நாளைக்கு பயன்படுத்திவிட்டு அதை தூக்கி வீசக்கூடிய கையுறைகளை வழங்குவதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதையும் நிச்சயமாக பெற்றுத் தருகிற முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். அதே போல உங்களுக்கு ஒரு சிறந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கிடைத்திருக்கிறார். அவர் காலத்திலே நீங்கள் பணியாற்றுவது என்பது ஒரு பொற்காலமாக நான்
கீதா. தொடர்ந்து தாக்கோ சங்கம் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கான கடனுதவியை பெறுகிறார்கள். தூய்மை பணியாளர்கள் முன்னேற்ற சங்கம் தொட்டியம். இயற்கை மருந்து காந்தி. தேவா பெறுகிறார்கள். மருதநாயகம் ஆறுமுகம். வாரிய தலைவர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும்.
காலை வணக்கம். இன்றைக்கு திருச்சி மாவட்டத்திலே தூய்மை பணியாளருடைய நல ஆய்வு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய திரு சரவணன் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே நானும் எங்கள் துணைத் தலைவரும் வாரிய குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டோம். கலந்து கொண்டு இன்றைக்கு இந்த கூட்டத்திலே நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கிறது, நலவாரி அட்டைகள் யாராருக்கு வழங்கப்படவில்லை, என்ன உங்களுக்கு தேவை என்று பல்வேறு நபர்களிடத்திலே கோரிக்கை வைத்த நேரத்திலே அவர்கள் பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் குறிப்பிடுத்து வைத்திருக்கிறோம்.
எங்களுக்கு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்பிற்குரிய ஐயா தளபதியாருக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றி. அதே போல எங்களுக்காக பரிந்துரை செய்திருக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் சின்னவர் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்துடைய மாண்புமிகு அமைச்சராக இருக்கிற ஐயா கே நேரு அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அன்பிற்குரிய ஐயா அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற அரசு ஊழியர்கள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு எங்கள் பணிவான வணக்கம். இந்த நேரத்திலே இந்த வாரியத்தை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆரம்பித்தார்கள். கடந்த அதிமுக ஆட்சியிலே பத்தாண்டு காலம் இந்த வாரியம் செயல்படாமல் போய்விட்டது. அந்த வாரியத்துக்கு செயல்படும் கொடுத்து இந்த வாரியத்தை உயிர்ப்பிப்போடு வைத்தவர் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதியார் என்பதை மறுத்திட முடியாது. இந்த வாரியத்திற்கென்று வருடத்திற்கு பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த பதினைந்து கோடி ரூபாயிலே இன்றைக்கு இந்த வாரியத்தினுடைய கையிருப்பு நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாயிலே நாலு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் இந்த நலத்திட்டங்களுக்காக செலவு செய்யப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கிற பணம் இந்த வாரியத்தில் இருக்கிறது. இந்த பணம் முழுவதும் தூய்மை பணியாளருடைய நலத்துக்கும் அவர்கள் குழந்தையுடைய கல்விக்கும் தான் பயன்படுத்த வேண்டும் என்ற உத்தரவை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த வாரியத்திலே நான் பொறுப்பேற்று ஒரு மாத காலம் ஆகிறது. அதற்கு முன்பாக இந்த வாரியத்தில் இருந்தவர்கள் எல்லாம் வெறும் இருபதாயிரமாக இருந்த உறுப்பினர் எண்ணிக்கை இன்றைக்கு மூன்று லட்சத்தி இருபதாயிரமாக உயர்ந்திருக்கிறது. எங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிற கோரிக்கை என்ன உத்தரவிட்டிருப்பது என்னவென்று சொன்னால், இந்த வாரியத்திலே குறைந்தபட்சம் ஒரு பத்து லட்சம் பேரை வாரிய உறுப்பினராக இணைக்க வேண்டும் என்ற உத்தரவை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அது எப்படி சாத்தியமாவது என்று சொன்னால், தனியார் வாரிய தனியார் உணவு விடுதியிலே பணியாற்றக்கூடிய தூய்மைக்காரர்கள், தூய்மை தூய்மை பணியாளர்கள், அதே போல மருத்துவமனையிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள், தொழிற்சாலைகளிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைத்து பேரையும் ஒருங்கிணைத்து வருகின்ற பிப்ரவரி மாதத்துக்குள் நாங்கள் ஒரு பத்து லட்சம் உறுப்பினர் எண்ணிக்கையை எட்டுவோம் என்ற உறுதியை மாண்பு முதலமைச்சரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அதற்கான பணிகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் உரையாற்றுகிற நேரத்திலே மலக்குழி மரணங்களை தடுப்பதற்கு ரோபோட்டிக் இயந்திரங்களை பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நான் உரையாற்றிய நேரத்தை சொன்ன நேரத்திலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லிவிட்டார். அன்பிற்குரிய வாரிய தலைவர்களே, நாங்கள் ஏற்கனவே இந்த வாரியத்திற்கு இந்த மாநகராட்சி மூலமாக நான் ஆணையாளராக இருக்கிற நேரத்திலே சூப்பர் ஸ்கெல்லர் த்ரீ டபிள்யூ என்கிற கொள்முதல் நிலையில் செய்யப்பட்டு அந்த இயந்திரத்தின் விலை மூன்று கோடி ரூபாய். அந்த இயந்திரம் என்பது மிகப்பெரிய பாதாள சாக்கடை ஆனாலும் சரி, மலக்குழி ஆனாலும் சரி, உறிஞ்சி தள்ளக்கூடிய தன்மை கொண்ட இயந்திரத்திற்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள இயந்திரத்தை கொள்முதல் செய்திருக்கிறோம். முதல் கட்டமாக ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து அந்த இயந்திரம் வாங்குவதற்கு நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம். கூடிய விரைவில் அந்த இயந்திரம் வந்துவிடும் என்று சொன்னார்கள். அதே போல குறுகலான தெருக்களுக்கு செல்வதற்கு வண்டி காட் என்கிற செயலி சாதாரண சின்ன சின்ன தெருக்களுக்குள் சென்று அந்த குப்பைகளையும் அதே போல சாக்கடைகளையும் அகற்றுகின்ற பணியை செய்வதற்கு மாநகராட்சி நிர்வாகத்திலே நான் ஆணையாளராக இருக்கிற நேரத்திலே செய்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அதற்காக எங்கள் வாரியத்தின் சார்பிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய திரு சரவணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு முன்மாதிரியான ஒரு மாநகராட்சியாக இருக்கிறது, முன்மாதிரியான மாவட்டமாக இருக்கிறது. ஆகவே நான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி சார்பிலே அவர்களுக்கும் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தூய்மை பணியாளருடைய குறைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் மாதந்தோறும் ஒரு முறையீட்டு கூட்டம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையை ஏற்று வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது மாதத்தின் கடைசி நாளிலே அந்த கூட்டம் நடத்துவதாக உறுதி தந்திருக்கிறார்கள். ஆகவே அவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி. தூய்மை பணியுடைய துயர் துடைப்பதற்கு நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் பணியாற்ற வேண்டும் என்ற அறிவுரையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி சொல்லியிருக்கிறார். அவருடைய அறிவுரையை கேட்டு நாங்கள் தூய்மை பணியாளருடைய நலனை போக்க நலனை பேணி பாதுகாப்பதற்கும் அவர்கள் குறைகளை போக்குவதற்கும் நாங்கள் முழு மூச்சாக பாடுபடுவோம் என்ற உறுதியை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் பேருங்க. நாங்கள் ஒரு பத்து லட்சம் பேரை சேர்த்ததற்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அதுக்கான பணிகளை ஆறு மண்டலங்களாக பிரிச்சிருக்கிறோம். ஆறு மண்டலங்களில் இருக்கக்கூடிய எங்க வாரிய குழு உறுப்பினர்கள் அதற்கான பணிகளை இந்த மாதத்தில் துவங்குவார்கள்.
சென்னையில வந்து தூய்மை பணியாளர் போராடிட்டு இருக்காங்க. இது போல தமிழ்நாடு முழுவதுமே அந்த பிரச்சனை இருக்கதா சொல்லியிருக்காங்க.
ஐயா, நான் இப்ப இருபத்தி ஆறாவது மாதத்துக்கு வந்திருக்கிறேன். சென்னையில நடைபெறக்கூடிய தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்பது வருந்த வருத்தம் அளிக்கிறது. இருந்தாலும் கூட இந்த போராட்டத்தை நீடிக்க செய்யக்கூடாது என்பதற்காக எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் சென்னையில் இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் ஐயா சேகர் பாபு அவர்களையும் சென்னை மாநகரத்துடைய மேயர் அன்புக்குரிய சகோதரியார் பிரியா அவர்களையும் மூன்று கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நேற்றைக்கு இரவு கூட அந்த போராடக்கூடிய தொழிலாளர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அங்கு இருக்கக்கூடிய மாநகர உறுப்பினர்களை எல்லாம் வரவழைத்து கூட்டம் போட்டு இன்று மாலைக்குள் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு ஏற்படும் என்ற உறுதியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, முக்கியமா அங்க போராடுறாங்க, அந்த துறை அமைச்சரே வர மாட்டேங்கிறாங்க, இங்க வந்து பேச மாட்டேங்கிறாங்க தான் அவங்க.
ஐயா, அந்த அமைச்சர் வந்து ஒரு பிரச்சனையை தீர்க்கணுங்கிறது நான் ஏத்துக்கிறேன். ஆனால் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அன்புக்குரிய ஐயா சேகர் பாபு அவர்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். நானே இந்த பிரச்சனையை சுமூகமாக முடித்துக் கொண்டு தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அவருக்கு அங்கே செல்லாமல் இருந்திருக்கலாம். ஆகவே அதில் நாங்கள் பெரிய ஒரு தவறு இருப்பதாக நான் கருதவில்லை. அப்படி ஒரு அவசியம் ஏற்பட்டாலும் கூட எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஐயா நேரு அவர்கள் எந்த இடத்துக்கும் செல்வதற்கு தயங்க மாட்டார். நிச்சயமாக சென்று அவருடைய குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்வார் என்ற உறுதியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க போய் இதுவரை சந்திக்கல, அவங்க சந்திப்பீங்களா? அவங்களுக்கு நிரந்தர பணி செய்வதற்கு
ஐயா, என்னுடைய வேலையை அவர்கள் சந்திப்பதுதான். நான் சந்தித்த செய்தி உங்களுடைய வலைதளங்களில் வரவில்லை.
செய்தித்தாளிலும் வரவில்லை. நான் நிச்சயமாக அவர்களோடு பேசி உங்களுக்கு என்ன கோரிக்கை என்பதை கேட்டு வந்திருக்கிறேன். அந்த கோரிக்கையை ஏற்று மாண்பு முதலமைச்சரிடத்திலே நான் மனு கொடுக்கலாம் என்றிருக்கிறேன். அவருடைய தமிழ்நாடு முழுவதும் கேட்டது ஒரு சரியான கேள்வி. தமிழ்நாடு முழுவதும் தூய்மை காவலர்கள் சம்பள பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் இருபத்தி ஆறு மாவட்டங்களை ஆய்வு செய்ததிலே எனக்கு என் இடத்திலே வந்த கருத்து என்ன கருத்து என்று சொன்னால், அவர்கள் கேட்கிற கோரிக்கை அரசாணை அறுபத்தி ரெண்டு பிஐ பயன்படுத்துங்கள், இப்பொழுது நடைமுறையில் இருக்கிற முப்பத்தி ஆறை பயன்படுத்த வேண்டாம், அறுபத்தி ஆறு ரெண்டு பியில் இருக்கக்கூடிய சம்பளம் கொடுத்தால் எங்களுக்கு நாளொன்றுக்கு ஐநூறு ரூபாயிலிருந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். ஆகவே அறுபத்தி ரெண்டு பிஐ பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு பத்து மாவட்டங்களிலே சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு நாங்கள் அறுபத்தி ஆறு பிஐ அமல்படுத்த வேண்டும் என்ற மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா இடத்திலே கோரிக்கை வைத்து நாங்கள் அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்வோம்.
சார், நீங்க இப்ப சம்பள உயர்வு சம்பந்தம் சொல்ற பேசுறப்ப அரசு உள்ளாட்சி அமைப்புகள்ல மட்டும் தூய்மை பணியாளர்களுக்கு பேசுவீங்களா, இல்ல தனியார் மருத்துவமனைகள் சொன்னீங்களா? அதுகளுக்கு சம்பள உயர்வுக்கு
ஐயா, இப்ப வந்து உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தான் என்னிடத்தில் அந்த கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கை தான் துணை முதலமைச்சர்கிட்ட மனுவா கொடுத்திருக்கிறோம். ஒரு நாள் ஒன்றுக்கு நூத்தி அறுபத்தி ஆறு ரூபா பத்தாது, அது இருநூத்தி ஐம்பது ரூபாயா பண்ணணுங்கிறது கோரிக்கை வச்சிருக்கிறோம். பரிசீலனை செய்து முதலமைச்சரோட கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கோம்.
இல்ல தனியார்களையும் சம்பளம் குறைவா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்ற தூய்மை பணியாளர்கள் அவங்க நலவாரியத்துல வரப்ப அவங்களுக்கு இது இம்ப்ளிமெண்ட் ஆகுமா?
ஐயா, அதாவது வந்து ஒரு சட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணு தானே. ஆர்ச்சாமிக்கு ஒரு சட்டம்னா எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் தானே. அதனால் நிச்சயமா அந்த சம்பளம் உயர்த்தும் பொழுது அவர்களுடைய கருத்தும் பரிசீலனைப்படும்.
தனியார் ஒப்பந்த ஒப்பந்த அதிபர்கள் வந்து அதை சரியா முறைப்படுத்த அமல்படுத்துறது இல்லை.
அதையெல்லாம் குறித்து ஆய்வு செய்து தான் முதலமைச்சர் அவர்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கண்டிப்பா கண்டிப்பா அந்த போராட்டத்தை முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால அது குறித்து மிக விளக்கமாக முடிவெடுத்து நல்ல முடிவை அறிவிப்பாருன்னு சொல்றேன்.
இப்ப நீங்க பேசுறப்ப கமிஷனர்கள் நாளைக்கு வந்து ஏதாவது மெமோ கொடுத்துருவாங்களோ என்னமோ, அதனாலதான் தூய்மை பணியாளர்கள் வரலன்னு சொல்லி சொன்னீங்க, பாதி பேர் பேசலன்னு சொன்னீங்க. அந்த நிலைமை இன்னும் ஏன் சார் இருக்கு? ஒரு வாரியம் போட்ட பிறகு இன்னும் நீங்களே அந்த இதை சொல்ற அளவுக்கு இருக்கே சார், என்ன காரணம் சார்?
இல்ல, என்ன காரணம்னா நம்ம இல்ல இல்ல நீங்க சொல்ற தவறு.
அப்ப அதிகாரிகள் தான் அதிகாரம் இல்ல, நீங்க தான் சொன்னீங்க பேசுறப்ப.
அது இல்ல, அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதுக்கு காரணம் அவருடைய அறிமை அறியாமல் இருக்கிறாங்க. இனி தெளிவுபடுத்த வேண்டியது நிறைய இருக்கு. நாங்க இப்பதான் பொறுப்புக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு கூட்டங்கள் நடத்தும் போது அந்த ஒரு பயம் போய் நிச்சயமா அந்த மன தெளிவு வருங்கிறத நம்பிக்கையா நான் சொல்றேன். ஆகவே முதல் கூட்டம் கொஞ்சம் அச்சத்தோடு தான் இருப்பாங்க. அடுத்தடுத்த கூட்டங்கள்ல நம்மையே தூக்கி சாப்பிடுற மாதிரி நிறைய கேள்வி கேட்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இந்த ரோபோட் பயன்பாடு எப்போ சார் வருது?
சார், நாங்க வந்து இப்ப திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களுக்கு முன்மாதிரியா இருந்து அந்த ஒரு பெரிய இயந்திரத்தை மூன்றரை கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. அப்படி ரோபோட்டிக் இயந்திரம் தேவைப்பட்டும் என்ற பட்சத்திலே அந்த விலை வந்து அறுபது லட்சம் ரூபாய். இந்த திருச்சி மாவட்டம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஐயா நேரு இருக்கிறார்கள். அவரிடத்திலே கோரிக்கையாக வைத்து ஒரு பத்து இயந்திரங்களையாவது இந்த மாவட்டத்துக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வோம்.
ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் திருச்சி தான்.
ஏற்கனவே இருக்கா? திருச்சி ஃபர்ஸ்ட் கொண்டு வரீங்களான்னு கேட்கிறேன்.
சார், ஏற்கனவே சென்னையிலெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப திருச்சி கொண்டு வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். அது எங்களுக்கு வழங்க வேண்டியவரே மாண்புமிகு அமைச்சர் ஐயாவே எங்கிட்ட இருக்காரு. நிச்சயமா கோரிக்கை வச்சு அந்த ஒரு பத்து மிஷினை கொண்டாந்து கண்டிப்பா பயன்படுத்தி பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம்.
இப்ப நிறைய பேர் ஒப்பந்த தொழிலாளியா இருக்காங்க, நிரந்தரப்படுத்துறதுக்கான ஏதாவது வாய்ப்பு?
ஐயா, அதெல்லாம் முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் மாண்புமிகு முதலமைச்சர் இருக்குது.
நீங்க ஏதாவது கோரிக்கை
அவர்தான் நாங்க கோரிக்கை கொண்டு போய் கொடுக்கணும். நீங்க என்ன கொடுத்தாலும் அந்த கோரிக்கையை கொண்டு போய் நிச்சயமாக முதலமைச்சர் பார்வை கொண்டு போவோம்.
இது மாதிரி கோரிக்கை வந்திருக்கா? நிரந்தரப்படுத்த?
நிறைய வந்திருக்குங்க, நிறைய வந்து நிரந்தரப்படுத்துவோங்கிற கோரிக்கை வந்தது. அந்த கோரிக்கையெல்லாம் நாங்க கடிதமா வாங்கி, அதாவது மனுவா வாங்கி வச்சிருக்கிறோம். ஒட்டு மொத்தமா இந்த இந்த கலாய்வு முடிஞ்சதுக்கு பின்னால கொண்டு போய் மாண்பு முதலமைச்சர் கொடுத்து அந்த கோரிக்கைக்கு என்ன முடிவுங்கிறத மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தீர்மானம் செய்வார்கள்.
பெரும்பாலான தூய்மை பணியாளர் வந்து அந்த தூய்மை பணியாளர் பண்ணும்போது பலருக்கு வந்து அந்த கை உறை வேற எதுவுமே இல்லாம யூஸ் பண்றாங்க. அது இல்லாம அவங்க அந்த கும்பல் அறையிலே தான் போறாங்க. அவங்களுக்கு ஏதாவது வேற எதுவும் ஏதாவது.
ஐயா, நாங்க வந்து அரசாங்கம் எல்லா உதவியும் செய்து முதலுதவிக்கு உண்டான அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் முறையா வழங்குறோம். கையுறை, முகக்கவசம், சோப்பு, சானிட்டரி மற்றும் பெனாயில் போன்ற பொருள்லாம் பயன் கொடுக்குறோம். நான் ஒரு தொழிலாளிகிட்ட கேட்கும் போது இந்த கையுறை போடுறது சிரமமா இருக்குது, முகக்கவசம் அணிகிறது மூச்சு விடுறது சிரமமா இருக்குதுன்னு அவங்க கஷ்டத்தை சொல்றாங்க. நாங்க வலியுறுத்தி இருக்கிறோம், நீங்க கண்டிப்பா அதையெல்லாம் பயன்படுத்தி தான் உங்களுடைய வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்படி யாராவது அவர்களுக்கு உபகரணங்கள் வழங்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த அதிகாரிகள் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.